இது வருடா வருடம் நம்ம நம்ம மூலமாக அட்சய திருதியையில் எத்தனை பேர் வந்து இதில் பங்கேற்றுட்டு இருக்காங்கன்னு அவங்கவுங்களுக்கு தெரியும். அதே போல் தான் இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி எட்டு பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்பயும் போல் மங்களகரமாக நம்ம வந்து புடவை, அதே மாதிரி அந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் வந்து அன்புக்காக நம்ம கொடுக்க இருக்கோம் அன்பர்களே. அதனால் இந்த தடவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருச்சியில் வச்சு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் யாரெல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ தாராளமாக முன்பதிவு பண்ணி நம்ம திருச்சி அலுவலகத்துக்கு வந்து நமது அன்பார்ந்த பெண்கள் வந்து அந்த மங்கள அதில் என்ன ஏது அப்படின்லாம் நான் இது பப்ளிக் இதாக இருக்கிறதுனால நம்ம சொல்லலை. பட் இருந்தாலும் எப்பயுமே நம்ம எப்படி மகிழ்வித்து மகிழ்வோமோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நேரடியாக வந்து அந்த நூற்றி எட்டு பெண்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் சுமங்கலி அப்படி இப்படின்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க. பெண்கள்னாலே நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் நல்லா இருந்தால் தான் அந்த பரம்பரையே நல்லா இருக்குங்கிறது தான் ஆழமான கருத்து.